ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது parenting tip number thirty. லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு. இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும்போது hundred percent he was a human, மனுஷனாக தான் இருந்தார். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் வந்து காடாக இருந்தார். அப்போ காடாக இருக்கும்போது அவருக்கு எதுக்கு மனுஷ தயவு? ஸோ அதை யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன். பட் ஆண்டு வந்து இன்றைக்கி அதுக்கு பதில் கொடுத்துருக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்போது ஆண்டருக்கு மனுஷ தயவு அப்படின்னும் போது சின்ன நம்ம பிறந்ததுலேருந்து நமக்கு ஒரு ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நமக்கு எல்லாமே செய்கிறதுக்கு யார் தேவைப்படுறா? நமக்கு யாராவது ஹெல்ப்புக்கு தேவைப்படுறாங்க. அம்மா அப்பாவோ இல்லை தாத்தா பாட்டியோ இல்லை வேற யாரோ, யார் மூலமாவது ஆண்டு வந்து நம்ம வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, அப்படி தானே? அப்படி இருக்கும்போது மேரி ஆண்டா மரியாள் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மனுஷ தயவுன்றது வெளியே வச்சு ஆண்டருக்கு கிடச்சிருக்குமான்னு கேட்டால் டவுட்டு தான். Because எப்போ வந்து அவரை கொல்லலாம் அப்படின்றது தான் அதிகமாக அப்போது இருந்துச்சு. அப்போது அவங்க அம்மா எவ்வளோ எஃபர்ட் போட்டிருந்துருப்பாங்க. ஆண்டு வந்து ஃபஸ்ட்டு டெம்டேஷன் வரும்போதே கானா ஒரு கல்யாணத்தில் அற்புதம் பண்ணுறாரு. டெம்டேஷன் வரும்போது வசனங்கள் மூலமாக சொல்கிறாரு. எல்லா தீர்க்க தரிசனங்கள் நியாய பிரமாணங்கள் எல்லாமே அவருக்குள்ள இருக்குது. இது எப்படி இருந்துச்சு? சின்ன வயசில் அவர் தேவாலயத்தில் வந்து ஒரு தடவை பிரசங்கம் பண்ணுறாரு. அவங்க அம்மா கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஏன் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க? அவங்க அம்மாவுக்கு தெரியும் இது அவனோட நேரம் கிடையாது, என் பிள்ளையோட நேரம் இது கிடையாது, இந்த நேரம் இவன் இதை பண்ணான்னா இது இவனுக்கு ஆபத்தாக போய் முடிஞ்சிரும், இவன் வந்து பண்ண வேண்டிய காரியம் வந்து இன்னும் நிறையா இருக்குது, அதுக்கான நேரம் இருக்குது, ஸோ இவன் இப்போ பண்ணான்னா இவனோட உயிரே இவங்க வந்து எடுத்துருவாங்க, அப்போ இவனை நான் வந்து பத்திரமா வச்சுக்கணும், என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ வீட்டுக்குள்ளே வச்சு சொல்லி கொடுக்க வேண்டிய எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் தேவாலயத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, அப்போவே வந்து போதகம் பண்ணுறாரு, அங்கேயே தங்கி வேற இருந்துடுறாரு. ஸோ அவரோட பர்பஸ் என்னன்னு தெரியும் அவருக்கு. அவங்க அம்மா அதை சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு அவருக்கு தெரியும். அவங்க அம்மா அதை சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. அவர் மேலே வச்சிருக்கிற தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும். அதையும் அவங்க அம்மா சொல்லி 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 வளர்க்குறாங்க. அவர் என்ன பண்ண போறாருன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க அம்மா அது எல்லாமே என்ன பண்ணுறாங்க, அதுதான் அந்த மனுஷ தயவு. அப்படிப்பட்ட ஒரு அம்மாவா நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம இருக்கோமா, அப்படிப்பட்ட ஒரு பேரண்டா நம்ம இருக்கோமா அப்படின்னு நம்ம நம்மளை யோசிச்சு பார்க்கணும். அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு ஆண்டரை பற்றின எல்லா காரியங்களையும் தெரியப்படுத்துறதுக்கு நம்ம மேலே விழுந்த கடமை. ஆண்டரை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஆண்டோட வசனங்கள், அவரோட அற்புதங்கள், அவரோட திரும்பி அவர் வரப்போகிற காரியம் வரைக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம்னா நிச்சயமாக அவங்களுக்கு புரிய புரியுது அவங்களுக்கு. அப்போ சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா வந்து அவர் சிலுவைக்கு போகிற வரைக்கும் எல்லாமே சொல்லியிருப்பாங்கல்ல.
அப்போது கானா ஒரு கல்யாணத்தில் கூட அதே மாதிரி பாருங்களேன், அவங்க அம்மா வந்து அவரை தனியாக விட்டுட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவர் வந்து தன்னோட சீஷர்கள் எல்லாம் தெரிந்தெடுத்துட்டு அப்போ கானா ஒரு கல்யாணத்துக்கு வராரு. அப்போ வரைக்கும் அவங்க அம்மா அந்த கல்யாணம், அவங்க அம்மாவும் அந்த கல்யாண வீட்டில் இருக்காங்க, சீஷர்களும் அவரோட நண்பர்களும் வராங்க. அப்போது அவங்க அம்மா அவர் சரியான ட்ராக்ல தான் இருக்காரா, அவர் அவர் பர்பஸை நோக்கி சரியாக தான் போயிட்டுருக்கிறாரான்ற விஷயம் வரைக்கும் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க அப்போ வரைக்கும் செய்கிறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவர் கரெக்ட் கரெக்டாக தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாருங்கிற அதுக்கு பிறகு தான் அவரோட நேரம் வந்துருச்சு. அவங்க அம்மாவுக்கு தான் தெரியுது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரோட நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறது. சின்ன வயசில் போதகம் பண்ணும்போது this is not the time, இது உன் நேரம் கிடையாதுன்னு அவங்க அம்மா தான் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அதுதான் ட்ரூ. ஏன்னா அவருக்கு வந்து உயிருக்கே ஆபத்தாக அது மாறலாம். ஆனால் இப்போது அவருக்கு நேரம் வந்துருச்சு. கானா ஊரில் அந்த மிராக்கிள் பண்ணுறாரு. அப்போ வீட்டில் இருந்து அவங்க அம்மா எவ்வளோ சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, எல்லா தீர்க்க தரிசனங்களையும் அவருக்கு சொல்லி கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. நீ இதுக்கு தான் வந்திருக்க, உன் பர்பஸ் இதுதான், உன்னோட வாழ்க்கையின் நோக்கம் இதுதான், ஆண்டவர் உன் மேலே வச்சிருக்க திட்டம் இதுதான், நீ இதை நிறைவேற்ற தான் வந்திருக்க அப்படின்னு எவ்வளோ போல்டு ஸ்டெப் எடுத்திருப்பாங்கல்ல. அப்போ அவங்க வீட்டில் வந்து எப்படி இருந்திருக்கும், அவங்க அம்மா ஃபஸ்ட்டு மிராக்கில் என்ன சொல்கிறாங்க, கானா ஊரில் கல்யாணத்தில் வந்து த ரசம் வந்து தீ தீரப்போகுது, நீ வந்து ஏதாவது பண்ணுனும் போது ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னோட வேலை என்ன வரல, இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவங்க அம்மா அதுக்கு பதில் சொல்கிறாங்களா, இவர் சொல்லுகிறபடி செய்யுங்கன்ட்டு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு இவன் பர்பஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆக போகுது, இவன் பர்பஸ் தொடங்குது இவனோட வாழ்க்கையில், அவனுக்கான நேரம் வந்துடுச்சு அப்படின்ட்டு அவங்க அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு தெரியுது. ஸோ நம்ம பிள்ளைங்களை குறித்து நமக்கு ஃபஸ்ட்டு தெரியும் ஆண்டோட நோக்கம் என்ன, அந்த பிள்ளைங்க மேலே வச்சிருக்கிற திட்டம் என்ன, அவங்க அவங்க என்ன செய்யணுன்றது அவரோட சித்தம் அப்படிங்கிறது நமக்கு தான் ஃபஸ்ட்டு ஆண்டவர் ரிவீல் பண்ணுவார், அவங்களோட பேரண்ட்ஸ் ஆகிய நமக்கு தான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஆண்டர்கிட்டேருந்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழியில் நம்ம பிள்ளைகளை நடத்த நம்ம தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே மரியாள்கள் தான். ஸோ நம்ம நினச்சிக்கிறோம் மரியாள் தான் பாக்கியவதியாக இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள காடாக நினச்சிக்கிறோம். இல்லை, she was also hundred percent mother. அவங்க அம்மாவாக இருந்தாங்க, she was not God. அவங்க பியோர் பியோர் ஹண்ட்ரட் பர்சன்ட் மதராக இருந்து அந்த பிள்ளைய அவ்வளோ தூரம் எல்லா பாவத்துக்கும் விலக்கி, எல்லா கெட்ட காரியங்களுக்கும் விலக்கி, வசனத்தில் மட்டுமே வளர்த்து. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட் டெம்டேஷன்லேயே அந்த மூணு டெம் சோதனைக்காரன் வந்து இது பண்ணும்போது வசனத்தின் மூலமாக தான் அவர் பதிலே கொடுக்குறாரு. அப்போது வசனம் தெரியணும். ஆண்டவருக்கு எங்கேருந்து வசனம் தெரிஞ்சுது? அவங்க அம்மா எல்லாம் ஞாபகப்படுத்திட்டே இருந்திருப்பாங்க, சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க.
அவங்க அம்மாவுக்கு தெரியும் அவனோட டைம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சு மிராக்கிள் பண்ண சொல்கிறாங்க. அப்போ அவங்க வீட்டில் எத்தனை தடவை நடந்திருக்கும் இந்த மிராக்கிள். அவர் தேவாலயத்தில் வந்து பண்ண பிரசங்கம் எல்லாம் என்ன பண்ணியிருப்பாரு, அவரும் வீட்டில் பிதாவானவர் அவருக்கு சொல்கிற எல்லா காரியத்தையும் வீட்டில் அவர் பிரசங்கம் பண்ணியிருப்பார். So this is how they both knew என்ன நடக்க போகுது, அம்மாக்கும் பிள்ளைக்கும் என்னென்ன நடக்க போகுதுங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியறதுக்கு காரணம் இதுதான். வசனத்திலே வளர்த்து பத்திரமா பாதுகாத்து ரெஸ்பான்சிபிலிட்டியை சரியாக செய்யும்போது, பாவத்துலேருந்து விலக்கியே வச்சிருக்கும் போது பிதாவானவரோட சத் சத்தம் சித்தம் ரெண்டுமே இயேசுக்கும் ரிவீல் ஆகுது, மரியாளுக்கும் ரிவீல் ஆகுது. ஸோ அவர் அங்கே தேவாலயத்தில் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தவர் வீட்டில் என்ன பண்ணியிருப்பாரு, எப்போவுமே பிரசங்கம் பண்ணி ட்ரெயின் ஆயிட்டே இருந்திருப்பாரு. அவங்க அம்மா அதெல்லாம் ரசித்து கேட்டுகிட்டே இருந்திருப்பாங்க. அப்போது அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணாங்க, அந்த கல்யாண வீட்டுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மா வந்து வர்றது கிடையாது. அதுக்கப்புறம் நடுவில் தான் வந்து அவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் உன் தாயும் உங்கள் தாயும் சகோதரியும் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும்போது அவர் வந்து திரும்பி யார் எனக்கு தாயா இருப்பா, யார் எனக்கு சகோதரியா இருப்பா ஆஹ் அப்படின்றத ஆண்டவர் சொல்றாரு. யாரெல்லாம் தாயா இருக்கலாம், யாரெல்லாம் எனக்கு சகோதரியாவும் இருக்கலாம் அப்படிங்கிற ஹிண்ட்டை அங்கதான் ஆண்டவர் வந்து கொடுக்குறாரு. என் சித்தத்தின்படி செய்கிறவங்க, எனக்கு செவி கொடுக்குறவங்கெல்லாம் என்னவா இருப்பாங்க, எனக்கு தாயும் எனக்கு சகோதரியுமா இருப்பாங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஏன் ஆண்டவர் வந்து ஆஹ் ஸ்திரீயே அதோ உன் மகன், மகனே அதோ உன் தாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மகனை பார்த்து சொல்லலை. இப்போ ஆஹ் எனக்கு வயசாயிடுச்சு, ஆஹ் எனக்கு என்னைய யாராவது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா யாரு ரெஸ்பான்சி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க போறாங்களோ அவங்கள பார்த்து தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்வேன். மகனே அதோ உன் தாயின்னு தான் ஃபர்ஸ்ட் லைன் வரணும், அப்படிதானே? ஏன்னா எனக்கு வந்து வயசாயிடுச்சு, நான் வந்து இப்போ வீக்காக இருக்கேன் அப்படின்னு சொன்னா யார் என்னை பார்த்துக்க போறாங்களோ அவங்கள பார்த்து தான் பேச முடியும், பேசுவோம், அப்படிதானே? ஆனா இங்க என்ன சொல்றாரு ஆண்டவர், அப்படி சொல்லல. ஸ்திரீயே அதோ உன் மகன், மகனே அதோ உன் தாய். ஆக்சுவலி நெக்ஸ்ட் பையனை வந்து ஆண்டவர் வந்து அவங்க அம்மா கொடுக்குறாரு. எதுக்காக கொடுக்குறாரு? அம்மா என்னைய நீ இவ்வளோ தூரம் ட்ரெயின் பண்ணுனியே அம்மா, இப்போ இந்த ஆத்மாவை ட்ரெயின் பண்ணு. அப்போ யோவானுக்கு எப்படிப்பட்ட காரியங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது பரலோகத்துல இருந்து, இனி சம்பவிக்க போற சகலமும் யோவானுக்கு வந்து ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. ஸோ வந்து அவங்க அம்மாவையும் அவர் பார்த்துக்கிறதுக்கு, அவங்க அம்மாவை ஏன் பார்த்துக்கணும், இதுக்கப்புறம் தான் பரிசுத்தாவியானவர் இருக்கிறாரு. அவங்க அம்மாவை இந்த உலகத்துல பாத்துக்கிறதுக்கு யாரும் தேவையே கிடையாது. அவங்க அம்மா வந்து ப்ரெக்னன்சி அனௌன்ஸ் பண்ண நேரத்துல இருந்து இதோ நான் உங்கள் அடிமை ஆண்டருக்கு அவங்க முழுவதுமா சரண்டர் பண்ணிட்டாங்க. யோசேப்பு கிட்ட போய் நீங்க என்னை பார்த்துக்கோங்க, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க என்னை பாதுகாப்பா வச்சுப்பீங்களா, நீங்க என்னை ஏத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மரியாள் யோசேப்பு கிட்ட ஓடி போகவே இல்லை. ஹெல்ப் போய் கேட்கவே இல்லை மரியாள்.
யாரும் யோசேப்பு கிட்ட போய் பேசுறா? தேவதூதன் தான் பேசி பேசி மரியாளுக்கு நீ உதவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசேப்பை வந்து என்ன பண்றாரு, இந்த பர்பஸ்க்கு அனுப்பி விடுறாரு. மரியாள் போய் கேட்டிருந்தா யோசேப்பு ஒத்திருந்திருப்பாரா? நான் இந்த பாவத்தை பண்ணல, இது வந்து ஆவியானவரோட நிழல் என் மேல, அதனால இது நடக்குது, இது தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொன்னா யோசேப்பு கேட்டிருந்திருப்பாரான்னு கேட்டா கிடையாது. ஸோ மரியாள் வந்து அப்போவே ஒரு போல்டு விமன். அவ்வளோ நியாயப்பிரமாணம் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது, ரூல்ஸ் ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது, வேசிகளை வந்து கல்லை கொண்டு எரியணும், அவங்கள வந்து கொலை செய்யணும் அப்படிங்கிறது ரூல். அப்போது கல்யாணத்துக்கு முன்னாடி யார் ப்ரெக்னென்ட் ஆனாலும் என்னதுதான், அவங்க பாவம் பண்ணிட்டாங்க தான், அவங்க ஒரு வேசி தான், உலகம் அவங்கள என்ன பண்ணாது, ஏற்றுக்காது. அப்படி உலகம் ஏற்றுக்காதுன்னு தெரிஞ்ச ஒரு அம்மா தான் நான் இந்த ப்ராஃபஸியை ஏற்றுக்கிறேன், நான் வந்து நீங்கள் சொல்லியிருக்கிற தீர்க்க தரிசனத்தை என் வாழ்க்கையில் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு போல்டாக ஸ்டெப் எடுத்த ஒரு அம்மா மரியாள். அப்போ அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு தேவை கிடையாது யார்கிட்ட இருந்தும். யோவான் அவ்வளோ அன்பா இருந்த சீடன், அம்மா அவன் கவலையா இருக்காமா, அவனுக்கு தான் இனி வந்து மனுஷ தயவு தேவை, எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரியே அவனை வழி நடத்துங்க, அப்போ நான் அவன்கிட்ட வந்து கனெக்ட் பண்ணி எல்லா காரியத்தையும் அவனுக்கு ரிவீல் பண்றதுக்கு என்னவா இருக்கும், அது ஏதுவா இருக்கும். நீங்க என்னைய எப்படிலாம் ட்ரெயின் பண்ணி பிதாவானவரோட சத்தத்தை எனக்கு கேட்க வச்சிங்களோ, எல்லா காரியத்தையும் அவரோட சித்தம் என்ன, நான் எப்படி செய்யணும் எல்லாத்தையும் எனக்கு எப்படி ட்ரெயின் பண்ணீங்களோ, உங்களோட தயவை நீங்கள் எனக்கு எப்படி காட்டினீங்களோ, என்னை எப்படி, அதுவும் சிலுவையில் வச்சு கடைசியாக சொல்கிறாரு ஆண்டவர். ஏன் சிலுவையில் வச்சு சொல்கிறாரு? அந்த பர்பஸ் வரைக்கும் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டாக கைட் பண்ணிட்டாங்க. எப்போ சின்ன வயசுலேருந்தே கைட் பண்ணிட்டாங்க. அந்த மூன்றரை ஆண்டு வந்து அவர் ஊழியத்தை வந்து சிறப்பாக செய்கிறதுக்கு அது என்னவா இருந்துச்சு, அவருக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட அம்மாவா மரியாள் அன்னைக்கு இருந்திருக்காங்க. அதனால தான் அவர் சிலுவையில் வச்சு அம்மா எல்லாம் எல்லாம் முடிந்தது அப்படின்னு சொல்றாரு. எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு, சொன்ன தீர்க்க தரிசனம் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு, சொல்லி கொடுத்தபடி சித்தத்தின்படி, பிதாவினோடைய சித்தத்தின்படி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அம்மா கிட்டயும் சொல்றாரு, அம்மா மக ஸ்திரீயே அதோ உன் மகன், மகனே அதோ உன் தாய் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும்போது அம்மா என்ன பண்ணுங்க, இவனையும் என்ன மாதிரி நீங்க ட்ரெயின் பண்ணுங்கம்மா, இவனுக்கு நான் எல்லாமே பிதா கிட்ட இருந்து எல்லாமே இவனுக்கும் வெளிப்படுத்தப்படும், பரிசுத்தாவியானவர் வரும்போது இவனும் எல்லாமே தெரிஞ்சுக்குவாம்மா, ஏன்னா இவன் என் மேல அவ்வளோ பாசமா இருந்திருக்காம்மா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அதனாலதான் மரியாள ஆஹ் அவனுக்கும் அவன் அவ அம்மா பையனா அங்க மாத்துறாரு. அப்பதான் என்ன பண்ண முடியும், பையன் மாதிரியே தான் பையன், அதான் அங்க ஹிண்ட், அதுதான் அவங்க ரெண்டு பேருக்குமான பர்சனல் கம்யூனிகேஷன். இவ்வளோ நாள் சின்ன வயசுல இருந்து பேசியிருந்திருப்பாங்கல்ல, ஆஹ் எந்த பிள்ளை பேசினாலும் அது யாருக்கு தான் புரியும், அவங்க அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான் புரியும். அதுலயும் அவங்க அம்மாவுக்கு தான் புரியும். ஏன்னா மேக்சிமம் டைம் குழந்தைங்களோட அதிகமாக பேசி அந்த குழந்தையோட மழலை சொற்கள் வா ஒரு லெட்டர்ல சொன்னா கூட இல்லை ஒரு எக்ஸ்பிரஷன்ல சொன்னா கூட ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய பர்சன் யார் அப்படின்னு சொன்னா ஒரு அம்மா தான். அப்போ அப்படி இருக்கிற அம்மாவால் மட்டும்தான் அதை புரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் மொமெண்ட்டே அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க ரெண்டு பேரையும். இவங்க தான் என் அம்மா, இவன் தான் என் பையன். அப்போ நெக்ஸ்ட் என்னோட ஊழியம் என்னது, இதுதான், இவனுக்கு தயவு காட்டுறது, இவனை வந்து நடக்க வேண்டிய வழியில காட்டுறது தான் என்னோட ஊழியம் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ நம்ம நம்மளோட பிள்ளைகளை அப்படி வழியில கொண்டு வந்தாதான் ஆண்டவர் நமக்கு நிறைய ஆவிக்குரிய பிள்ளைகளை நமக்கு கட்டளையிடுவார். அப்படிப்பட்ட பிள்ளைகளை வளர்க்குறதுக்கும் நம்ம தயாரா இருக்கணும். நம்ம நான் வந்து என் பிள்ளைய மட்டும் தான் பார்த்துக்குவேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அஃப்கோர்ஸ் நம்ம சண்டே கிளாஸ் ஊழியம் பண்ணுறோம், விபிஎஸ்ல ஊழியம் பண்ணுறோம், இது எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்ட என்ன மாதிரி பிள்ளைகள், ஆவிக்குரிய பிள்ளைகள். அப்போ அந்த பிள்ளைகளை நம்ம பிள்ளைகள் போல நம்ம வளர்க்குறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். அதுவும் இப்போ விபிஎஸ் காலம் வேற வந்துருச்சு. நம்ம வந்து அது உண்மையாக கர்த்தருக்கு பயந்து அவருக்கு உண்மையாக நம்மளோட ஆவிக்குரிய பிள்ளைகள் கிடைக்கிறதெல்லாம் பெரிய கிஃப்ட் ஆக்சுவலி. அந்த ஊழியம்லாம் ஒருத்தங்களுக்கு கிடைக்குதுன்னா, ஸோ அதை வந்து நிறைய பேருக்கு அந்த ஆப்ஷன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம கூட இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஆண்டு நமக்கு ஆவிக்குரிய பிள்ளைகளை, நம்ம பிள்ளைகளை நம்ம சரியாக அவர் கொடுத்த பிள்ளைகளை அவருக்கு ஏற்ற வழியில நம்ம அவரோட போதனையில ஆஹ் அவங்க உட்காரும் போதும் படுக்கும் போதும் அவரை பற்றியே சொல்லி கொடுத்து அவரோட வசனத்தையே அவங்களுக்கு விதையா போட்டு அவங்க கனி கொடுக்குற வாழ்க்கை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசியில கனி கொடுத்துட்டாரு. Because அதுதான் அவரோட பர்பஸ், அதுதான் அவரோட கனி, அதை அவர் கொடுத்துட்டாரு. அதுக்கு அவங்க அம்மா இந்த உலகத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவருக்கு எல் அவங்களுக்கு எல்லா அவருக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பையும் சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுக்கறது, கேட்கறது, அவரோட அவர் ஒருவேளை போதகமே பண்ணாலும் பொறுமையாக அவங்க அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க, உட்காந்து கேட்டிருந்திருப்பாங்க. நீ பேசாதன்னு அதட்டி இருக்க மாட்டாங்க, நீ ஏன் தொண தொணன்னு கத்துறன்னு சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க. அவங்க அம்மா அதெல்லாம் தெரிஞ்சு என்னவா ஆக போறான் நம்ம பையன், இதுதான் அவனோட டேலண்ட், இதுதான் அவனோட தாளந்து அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி அதை ஆண்டருக்கு மகிமையாகவே பாதுகாப்பா அவனுக்கு வளர்த்து கொடுத்துருக்காங்க. அதனாலதான் ஆண்டவர் வந்து யோவானை அவங்களுக்கு திரும்பி மகனா கொடுக்குறாரு. பரலோக ராஜ்யத்தின் சகல ரகி ரகசியமும் தெரியுது, இனி உலகத்துல சம்பவிக்க போறதெல்லாம் தெரியுது. ஆண்டவர் இன்னும் என்ன சொல்றாரு, இவன் நான் வர்ற வரைக்கும் உயிரோட இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு பேதுரு கிட்ட கூட சொல்லுவாரு. ஸோ அப்படிப்பட்ட வெளிப்பாடு யோவானுக்கு கிடைச்சது. ஸோ நமக்கு யாராவது ஒரு அம்மா அந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு ஆண்டவர் வந்து நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா பிள்ளைகளாகிய நீங்கள் அதை பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். பிள்ளைகளாகிய நீங்கள் உங்க அம்மா கிட்ட போய் ஏசுப்பா பத்தி என்னென்ன உங்களுக்கு டவுட் வருதோ, என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அது உங்க வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கும். அம்மா அப்பாவா இருக்கிற நம்ம ஆஹ் பிள்ளைங்களுக்கு எவ்வளோ ஆண்டவரை பத்தி சொல்லி நம்ம வாழ்ந்து காட்ட முடியுமோ வாழ்ந்து காட்ட சொல்லி கொடுக்க நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை நம்ம சரியா முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஆண்டவர் வந்து பல குழந்தைகள் க தர்றதுக்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஆவிக்குரிய பிள்ளைகள் நிறைய நமக்கு ஆண்டவர் வந்து தருவார். ஸோ அவங்க எல்லாரையும் நம்ம வந்து அவரோட வழியில நடத்துறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். ஸோ அதுக்கு ஆண்டவர் நமக்கு அதுக்கும் பலன் தர போறவர் அவர் தான். நம்ம பிள்ளைங்களை வந்து நம்மளோட ஞானத்துல நம்மளால நடத்திட முடியாது, நம்மளோட சுயத்துல நடத்திட முடியாது.
நம்மளோட பலத்துல நடத்திட முடியாது. எல்லாத்துக்குமே அவர் தான் நமக்கு வளர்த்து தர முடியும். நம்ம பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, அந்த ஞானத்தையும் அவங்க தான், அவர் தான் தரணும், அந்த பலத்தையும் அவர் தான் தரணும், அந்த அறிவையும் அவர் தான் தரணும், ஆஹ் அதுக்கு வழியும் அவர் தான் காட்டணும். அவர் எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்தா மட்டும் போதும். மரியாதை போல இதோ நான் உன் உங்கள் அடிமை அப்படின்னு நம்ம நம்மளை ஒப்பு கொடுத்தா மட்டும் போதும். மிச்சம் எல்லாத்தையும் அந்த ப குழந்தைய பாதுகாக்கிறதுலேருந்து, அந்த குழந்தைக்கு போதிக்க வேண்டியதுலேருந்து, அந்த பிள்ளைய வந்து பத்திரமா வச்சுக்கிறதுலேருந்து, அந்த பிள்ளை கனி கொடுக்குற வாழ்க்கையை வாழ்கிற வரைக்கும் அவரால் என்ன பண்ண முடியும், பார்த்து கொள்ள முடியும். ஸோ இந்த Parenting Tip உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.